நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல் விருந்தோம்புவான் இல். விளக்கம்: மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள்.
மின்துறை அதிகாரியை மிரட்டி பணம் பறிப்பு, ரவுடியின் மனைவிகள் உட்பட 5 பேர் கைது. ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுப்பவரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல். முதல்வரிடம் நேரில் முறையிட்ட மக்கள். 2 மாதங்களுக்கு பிறகு ஏனாமில் குப்பை அள்ளும் பணி துவக்கம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இளம்பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த வீடியோவை அனுப்பி மின்துறை அதிகாரியிடம் 10 லட்சம் ரூபாய் பறிப்பில் ஈடுபட்ட 3 பெண்கள் மற்றும் 2 ரவுடிகள் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரசின் மின்துறையில் பணியாற்றும் அதிகாரி ஒருவர் இளம்பெண் ஒருவருடன் அடிக்கடி செல்போனில் பேசி வந்துள்ளார். அப்பொழுது அந்த பெண் அவரிடம் நாம் உல்லாசமாக இருக்கலாம் என கூறியுள்ளார். இதற்கு அதிகாரியும் ஜாலியாக இருக்க ஆசைப்பட்டு சம்மதம் தெரிவித்துள்ளார். அப்பொழுது அந்த இளம்பெண் அவரை மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதிக்கு வருமாறு அழைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிகாரியும் கடந்த வாரம் அங்கு சென்று அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்துள்ளார். அப்பொழுது இதனை ஒரு கும்பல் மறைந்திருந்து வீடியோ எடுத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த கும்பல் அந்த அதிகாரியை தொடர்பு கொண்டு பேசிவிட்டு இளம்பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த வீடியோவை அனுப்பியுள்ளனர். மேலும் இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி விடாமல் இருக்க வேண்டுமென்றால் 10 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிகாரியும் 10 லட்சத்தை அனுப்பி வைத்துள்ளார். 2 நாட்கள் கழித்து அந்த கும்பல் மீண்டும் அதிகாரியை தொடர்பு கொண்டு மேலும் பணம் வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். இதனால் பயந்து போன அந்த அதிகாரி இது குறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் 0 FIR வழக்கு பதிவு செய்தனர். மேலும் சம்பவம் நடைபெற்ற இடம் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதி என்பதால் அந்த வழக்கை ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
அதன் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் மின்துறை அதிகாரியை வீடியோ எடுத்து பணம் பறித்தது வானரப்பேட்டையை சேர்ந்த ரவுடி தீனா என்கிற தீனதயாளன், ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த ரவுடி ஷாருக்கான் மற்றும் விபச்சார அழகிலான அரியாங்குப்பத்தை சேர்ந்த மணிமேகலை, பெரம்பையை சேர்ந்த சுகந்தி, ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த சுலோக்ஷனா என்கிற அம்மு என தெரிய வந்தது. இதையடுத்து 5 பேரையும் கைது செய்த ரெட்டியார்பாளையம் போலீசார் அவர்கள் அனைவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கும்பல் இதேபோன்று வேறு யாரிடமாவது வீடியோ எடுத்து பணப்பறிப்பில் ஈடுபட்டுள்ளனரா என போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு இமெயில் மூலம் இரண்டாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அங்கு உள்ள மருத்துவ மாணவர்கள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்களை வெளியேற்றி மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனை புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ளது. புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நாள்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் ஜிப்மர் மருத்துவமனையில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை நடத்தினர். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் இன்று பகல் 1 மணி அளவில் ஜிப்மர் நிர்வாகத்தின் மெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக இரண்டாவது முறையாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக காவல்துறைக்கு ஜிப்மர் நிர்வாகம் தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு பிரிவுகளின் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களை வெளியேற்றி தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதேபோல மருத்துவமனைக்குள் வாகனங்கள் அனுமதிக்காமல் நோயாளிகளின் உறவினர்கள் உள்ளே அனுமதிக்காமல் இருந்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் எந்தவித அச்சமுமின்றி இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களாகவே புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் இல்லம், தீயணைப்பு நிலையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என அரசு அலுவலகங்களுக்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஜிப்மர் மருத்துவமனைக்கு இரண்டாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கு தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படும் நிலையில் யார் இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் சைபர் கிரைம் போலீசார் திணறி வருகின்றனர்.
புதுச்சேரியில் 60 நாட்களுக்கு பிறகு குப்பை அள்ளும் பணி துவக்கம். கோரிக்கைகளுக்காக 80 கிலோமீட்டர் பயணித்து வந்த ஏனாம் மக்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து முறையிட்டதின் எதிரொலியாக ஏனாம் பிராந்தியத்தில் 60 நாட்களுக்கு பிறகு குப்பை அகற்றும் பணி துவங்கியது. புதுச்சேரி ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. 30 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஏனாம் பிராந்தியத்தில் தினமும் 70 டன் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்கான ஏனாமில் கனகலாப்பேட் என்ற பகுதியில் தனி இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்படுவதாக கூறி கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி இது மூடப்பட்டது. இதனால் குப்பை கொட்ட இடமில்லாத காரணத்தினால் கடந்த 60 நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதிகளிலேயே கொட்டப்பட்டது. இதனால் ஏனாமின் அனைத்து சாலைகளிலும் குப்பை குவிந்துள்ளது. குப்பைகளை கொட்ட இடமில்லாத காரணத்தினால் குப்பை அள்ளும் தனியார் நிறுவனம் முக்கிய சந்திப்புகளை குப்பைகளை ஒன்று சேர்த்து எரித்தனர். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஏனாம் தொகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மக்கள் 820 கிலோமீட்டர் தூரம் பயணித்து புதுச்சேரி வந்தனர். ஏனாம் சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாச அசோக் தலைமையில் புதுச்சேரிக்கு வந்தனர். முதலமைச்சரை சந்தித்த அவர்கள் குப்பைகளை அகற்றுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பிரச்சினை 2 நாட்களில் தீர்ப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் ஏனாம் சென்றிருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். இந்த நிலையில் ஏனாம் சென்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அங்கு மண்டல நிர்வாக அதிகாரி முனுசாமியுடன் ஆலோசனை நடத்தி குப்பைகளை உடனடியாக அகற்ற உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஊழியர்களை கொண்டு குப்பை அகற்றும் பணி 60 நாட்களுக்கு பிறகு ஏனாமில் துவங்கியது. இது மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியது. மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் பள்ளி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் பரிசளிப்பு விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மணவெளி சட்டமன்ற தொகுதி நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டினர். சட்டப்பேரவைத் தலைவர் மாணவர்களிடையே உரையாற்றும் பொழுது, நான் மணவெளி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த தொகுதியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளின் கல்வித்தரத்தை உயர்த்தும் வகையில் அனைத்து பள்ளிகளிலும் ஆசிரியர் பற்றாக்குறை இல்லாத வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளேன். சிறந்த ஆசிரியர்களை பெற்றுள்ள அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளாகிய நீங்கள் உங்களுடைய கல்வியில் கவனத்தை செலுத்தி பள்ளி பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு இந்த ஆண்டு நடைபெற்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெறும் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளிகளுக்கு தேர்ச்சி பெறும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தலா 10,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக எனது சொந்த நிதியில் இருந்து வழங்குவேன் என்று தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு தமிழ் விரிவுரையாளர் முனைவர் பூங்குழலி வரவேற்றார். உடற்கல்வி ஆசிரியர் வாசன் நோக்க உரை வழங்கி முன்னிலை வகித்தார். பள்ளி துணை முதல்வர் கல்யாணி தலைமை உரை வழங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி நன்றி உரை வழங்கினார். SUCI communist கட்சியின் 78வது அமைப்பு தின பேரவை கூட்டம் SUCI கட்சி அலுவலகத்தில் மாநில செயலாளர் லெனின்துரை தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ஸ்ரீதர் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் அனவரதன், மூத்த வழக்கறிஞர் சங்கரன் கருத்துரை வழங்கினார்கள். பேரவை கூட்டத்தில் AIUTUC மாநில செயலாளர் சிவகுமார், கட்சியின் அமைப்பு குழு உறுப்பினர்கள் முத்து, ஏழுமலை, சிவசங்கர் மற்றும் ஞானசேகர், ஆனந்தன், சத்யா, சுதாகர், ஜானி, கலைசெல்வன், ஜெகன், குமரன், சண்முகம், செல்வம், ஆனந்தகுமார், சாரதி, மாஸ்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் SUCI communist கட்சியின் ஸ்தாபக தலைவர் சிப்தாஸ் கோஷ் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் மறைவிற்கு காரைக்காலில் கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன ஊர்வலம். கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் காலமானார். போப் பிரான்சிஸ் மறைவு செய்தி அறிந்து உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். இந்த நிலையில் இந்திய அரசு 3 நாள் துக்கம் அனுசரிக்கிறது. உலகம் முழுவதும் பல்வேறு தலைவர்கள் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மறைந்த போப் பிரான்சிஸ்க்கு அஞ்சலி செலுத்தினர். காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் இருந்து கத்தோலிக்க தலைமைச் சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் உருவப்படத்துடன் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக மௌன ஊர்வலமாக சென்று மறைந்த போப் பிரான்சிஸ்க்கு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை பால்ராஜ் குமார் உள்ளிட்ட ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் தொடங்கிய மௌன பேரணி காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் நிறைவுற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் வில்லியனூர் பெண்கள் நடுநிலைப்பள்ளி சமுதாய நலப்பணி திட்டத்துடன் இணைந்து உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சமுதாய நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகையன் வரவேற்புரையாற்றினார். ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவ அதிகாரி பாமகள் கவிதை தலைமை தாங்கினார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஐயனார், பள்ளியின் தலைமை ஆசிரியை குணசெல்வி, அறிவியல் ஆசிரியர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவ அதிகாரிகள் பேசுகையில் மலேரியா நோயை பரப்பும் கொசுக்கள் உருவாகும் இடங்களான மூடப்படாத கிணறு, மூடப்படாத மேல்நிலை தொட்டி, மூடப்படாத கீழ்நிலை தொட்டி ஆகியவற்றில் மலேரியாவை உண்டாக்கும் கொசுக்கள் உற்பத்தியாகின்றன.
மேலும் மலேரியா காய்ச்சலில் அறிகுறிகளாவன நடுக்கத்துடன் கூடிய குளிர்காய்ச்சல், கடுமையான தலைவலி, வாந்தி, வியர்வை, உடல் பலவீனமாக இருப்பது போல உணர்வது ஆகியவை மலேரியா காய்ச்சலின் அறிகுறிகளாகும். மேலும் அறிகுறிகள் இருப்பவர்கள் அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர் ஆலோசனை பெற்று இரத்த பரிசோதனை செய்து கொண்டால் ஆரம்ப நிலையிலேயே மலேரியா காய்ச்சலை கண்டறிந்து முழுவதும் குணப்படுத்த முடியும் என்று கூறினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ராக் செவிலியர் கல்லூரி மாணவர்களின் மலேரியா விழிப்புணர்வு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் சுகாதார பணியாளர்கள், மருத்துவர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மலேரியா எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ் ஆசிரியை மகாராணி தலைமையில் ஆசிரியை அருணா ரவிசங்கர், ஜபின், கருணாகரன், பிரேமா, திலகவதி, விஜயலட்சுமி, உமாதேவி, ரம்யா மற்றும் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ரவிச்சந்திரன், விமல், மரிய ஜோசப், கோமதி ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் சுகாதார பணியாளர், மருத்துவர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் மலேரியா எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மருத்துவ அதிகாரி மலேரியா விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை மாணவிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி பாண்டி ராம் தங்க நகை மாளிகையில் அக்ஷய திருதியை முன்னிட்டு அண்ணா சாலையில் தங்க நாணயங்களுக்கென்று பிரத்யேக கவுண்டர் இன்று துவங்கப்பட்டது. புதுச்சேரி நேரு வீதியில் பாண்டி ராம் தங்க நகை மாளிகை அமைந்துள்ளது. இங்கு தங்க நாணயங்களை செய்கூலி சேதாரம் முற்றிலும் இல்லாமல் வாங்கிக் கொள்ளலாம். மேலும் தங்க நகைகளுக்கு இதுவரை இல்லாத வகையில் மிக மிக குறைந்த சேதாரம் மட்டுமே. இந்த ஆண்டு பாண்டி ராம் தங்க நகை மாளிகையில் பொன் குவியும் அக்ஷய திருதியை முன்னிட்டு வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தங்க நாணயங்களுக்கென்று பிரத்யேக கவுண்டர் இன்று முதல் துவக்கப்பட்டது. இதனை நிறுவனர் டி. ரமணிகாந்த், வந்தனா அவர்கள் கலந்து கொண்டு கணபதி ஹோமத்துடன் முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். மேலும் அண்ணா சாலை ரங்கப்பிள்ளை வீதி சந்திப்பு எண் 294 இன்று 25ஆம் தேதி துவங்கப்படுகிறது என்றும், தங்க நாணயங்களுக்கான பிரத்யேக கவுண்டர் வரும் 30ஆம் தேதி வரையில் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை செயல்படும் என்றும், தங்க நகை சிறுசேமிப்பு திட்ட தவணைகளை இந்த கவுண்டரில் செலுத்திக் கொள்ளலாம். அக்ஷய திருதியை முன்னிட்டு பாண்டி ராம் தங்க நகை மாளிகையின் கைராசியுடன் அதிர்ஷ்டத்தையும் சேமிப்பையும் வீட்டிற்கு கொண்டு செல்ல வாருங்கள் என்று அழைக்கிறது ராம் தங்க நகை மாளிகை. ஊசுடு தொகுதி மக்களின் சுமார் 15 வருட கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார். ஊசுடு தொகுதி மக்களின் சுமார் 15 வருட கோரிக்கையான பத்துக்கண்ணு முதல் கூனிமுடக்கு வரை சுமார் 3.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு மின் விளக்குகள் அமைத்து தர வேண்டும் என ஊசுடு மக்களின் கோரிக்கையாகவே இருந்து வந்த நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான AK Saijai Saravanakumar சீரிய முயற்சியால் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 100 மின் கம்பங்களுடன் கூடிய 90 வாட்ஸ் LED மின் விளக்குகள் அமைப்பதற்கு அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி கூனிமுடக்கு பகுதியில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி விழாவிற்கு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் செல்வ பாண்டியன், இளநிலை பொறியாளர் ஹரிபுத்ரி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கட்சி நிர்வாகிகள் தண்டபாணி, கலைமாறன், பாலச்சந்தர், ஜீவா, கோகுல், சுந்தரமூர்த்தி, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளத்தில் 11,05,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வாய்க்கால் பணிகளை எம்எல்ஏ அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார். உப்பளம் தொகுதியில் உள்ள உடையார் தோட்டத்தில் 11,05,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டன. இந்த பணிகளை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது அப்பகுதியில் உள்ள 6 வீடுகளில் வசிப்போர் தற்போதைய சாலை வழி தவிர மேலும் சாலை ஏற்படுத்தும்படி சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் நகராட்சி அதிகாரிகளை நேரில் சந்தித்து சாலை விரிவாக்க பணிகளை உடனடியாக மேற்கொள்ள அறிவுறுத்தினார். அதன்படி நகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து கூடுதல் சாலை அமைக்கும் பணியை துவங்கப்பட்டன. அதன் தொடக்கத்தையும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் உடனிருந்து துவக்கி வைத்தார். இப்பணிகள் நடைபெறும் மூலம் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்பதால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். உடன் நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜ், திமுக அவைத்தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாநில சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் நோயல், கிளை செயலாளர்கள் சந்துரு, ராகேஷ், சகோதரர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் சாரை பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் உள்ளது. இன்று காலை நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் 5 அடி கொண்ட சாரை பாம்பு நீதிமன்ற வளாகத்தில் புகுந்தது. இதனால் அடுத்து போலீசார் அளித்த தகவலின்படி வனத்துறை ஊழியர்கள் விரைந்து வந்து அந்த 5 அடி கொண்ட சாரை பாம்பை லாபகமாக பிடித்து வனத்துறையில் ஒப்படைத்தனர். இன்று காலையில் பரபரப்பாக உள்ள நீதிமன்ற வளாகத்தில் சாரை பாம்பு புகுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மின்துறை அதிகாரியை மிரட்டி பணம் பறிப்பு, ரவுடியின் மனைவிகள் உட்பட 5 பேர் கைது. ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுப்பவரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல். முதல்வரிடம் நேரில் முறையிட்ட மக்கள். 2 மாதங்களுக்கு பிறகு ஏனாமில் குப்பை அள்ளும் பணி துவக்கம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.